சொர்க்கம் படைக்கப்பட்டு விட்டது, நரகம் படைக்கப்பட்டு விட்டது, ஆனால் இன்னும் திறக்கப்படவில்லை. அப்ப ஹதீஸ்ல சொல்றாங்களே, கபர்ல சொர்க்கத்துடைய பூஞ்சோலை, சொர்க்கத்துடைய பூஞ்சோலையை தவிர சொர்க்கம் அல்ல.
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان. ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان. فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم فيما يرويه عن ربه: أعددت لعبادي الصالحين ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. وقال النبي صلى الله عليه وسلم: حفت المكاره وحفت النار بالشهوات. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க உலமாக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இமாம் புகார் ரஹிமஹுல்லா தன்னுடைய கிதாபிலே பாபு சிஃபத்தில் ஜன்னா, சுவர்க்கத்துடைய தன்த்தாலே ஒரு மனிதனுக்கு போதும் அந்த மனிதன் உலகத்தில் சரியாக வாழ்வதற்கு. அதனால தான் முன் வாழ்ந்த உலமாக்கள் முன் வாழ்ந்த உலமாக்கள் ரமதானிலே குர்ஆனையும் ரஜபிலே புகாரியையும் வாசிப்பார்கள்.
ரமலானில் பூர்த்தியாக தராவீஹ் ஹிஸ்புடைய குர்ஆனுக்கென்றும், ரஜபுடைய மாதத்தில் ஒரு கிதாபையாவது பூர்த்தியாக வாசித்து அறிவு பெறணுமே என்பதற்காக இந்த புகாரியை வாசிப்பார்கள். நூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஆண் நாட்டுக்கு விஜயம் செய்த உலமாக்கள், யமனிலிருந்தும் மிஸ்ரிலிருந்தும் வந்த உலமாக்கள் இந்த புகாரியை வாசித்து மக்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். மக்களுக்கு சாப்பாடு கொடுத்தார்கள், சமைத்து கொடுத்தார்கள். மக்கள் புகாரியுடைய பயானை கேட்டுவிட்டு சாப்பிட்டு விட்டு செல்லுவார்கள். இது முஸ்லீம்களுடைய கிராமங்களில் பழமை வாய்ந்த ஒரு அமல். காத்தாங்குடியிலே, கல்முனையிலே, சாய்ந்த மருதிலே, சம்மாந்துறையிலே, இதே போன்ற நிந்தவூரிலே, அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று, பொத்துவில், பேருவலை, முஸ்லீம்களுடைய ஊர்களில் இந்த புகாரியை வாசித்து மக்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். ஏனென்றால் இந்த புகாரியுடைய பொக்கிசம், புகாரியுடைய பொக்கிசம் சகோதரர்களே, ஒரு மனிதன் இந்த ரஜபுடைய மாதத்தில் அதை படித்து ஷஅபானுடைய மாதத்தில், ரமதானுடைய மாதத்தில் ஒரு பக்குவமான நிலைமைக்கு ஒரு மனிதன் வருவார். ஏன் உலமாக்கள் புகாரியை வாசிக்க வேண்டும்? காலையில் வாசிப்பார்கள், மாலையில் பயான் செய்வார்கள். எதற்காக சகோதரர்களே? புகாரியை வாசித்து அவர்களுக்கு தேவையான விடயங்களை எல்லாம் நோட் பண்ணி கொள்ளுவார்கள். ஏன் ரமலான் வருகிறது, சில பள்ளிவாசல்களில் முப்பது நாளும் பயான் செய்ய வேண்டும். முப்பது நாளும் எதை பயான் செய்வது? ஒவ்வொரு நாளும் எழும்பி எழும்பி நோன்பை பற்றி மாத்திரமா பேசுவது? நோன்பு வந்தால் எந்த ஜும்மாவை எடுத்தாலும் ஒரே ஒரு ஆயத்து தான், குத்திபா அலைக்கும் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், அவ்வளவுதான். முப்பது நாளும் முப்பது விடயங்களை பேசலாம், மக்களுக்கு தெளிவுபடுத்தலாம். மக்களுக்கு எவ்வளோ விடயம் செல்ல இருக்கிறது என்று அறிவு உயர்ந்த காலம் என்று சொல்கிறோம். அறிவு உயரவில்லை, பணம் உயர்ந்தது, தொழில் உயர்ந்தது, அறிவு உயரவில்லை. அறிவு உயர்ந்திருந்தால் இமாம் புகார் ரஹிமஹுல்லா ஆறு லட்சம் ஹதீதை பாடமாக்கி இருந்தார்கள் என்று ஒரு லட்சம் ஹதீதை மரணம் செய்த ஒருவரை காட்டுங்கள். அறிவு உயரவில்லை, உயர்ந்தது பணம் உயர்ந்தது, செல்வம் உயர்ந்தது. அறிவை உயர்த்த வேண்டும். ஏன்? கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்றுதான் இல்ம் குறைந்துவிடும், ஜஹில் கூடிவிடும், அறிவு குறைந்து விடும். லேப்டாப்பை பார்த்து ஒருத்தர் பேசுறார், அறிவாளியா? போனை பார்த்து ஒருத்தர் ஜும்மா செய்கிறார், இவர் அறிவாளியா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை பார்த்து பேசினார்கள்? நபி அவர்களுடைய கல்பிலே அல்லாஹ் சேர்த்து வைத்திருந்தார்.
முழுதும் நபியுடைய கல்வியில் இருந்தது, கல்புக்கு வர வேண்டும் சகோதரர்களே. ஆகவே இமாம் புகார் ரஹிமஹுல்லா சிஃபத்துல் ஜன்னா, சொர்க்கம் என்றால் என்ன? வ இன்னஹா மஹ்லூகா, சுவர்க்கம் படைக்கப்பட்டு விட்டது எழுதுகிறார்கள். ஏன்? முஸ்லிம் சமூகத்தில் ஒவ்வொரு காலத்திலும் குழப்பவாதிகள் இருந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு காலத்திலும் குழப்பவாதிகள் இருந்திருக்கிறார்கள். எப்படி இந்த நாட்டில் குழப்பவாதிகளால் இன்னும் குழப்பமோ, அந்த காலத்துடைய குழப்பவாதிகள் முஅத்தஸிலாக்கள். இவர்கள் சொன்னார்கள் சொர்க்கம் படைக்கப்படவில்லை. இமாம் புகார் ரஹிமஹுல்லா எழுதினார்கள், இல்லை, சொர்க்கம் படைக்கப்பட்டு விட்டது. ஏன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுடைய பிரயாணத்தில் சொர்க்கத்தை பார்த்தார்கள், சொர்க்கத்தை கண்டார்கள், சொர்க்கத்துடைய அனைத்து இன்பங்களையும் பார்த்தார்கள். கியாமத்துடைய நாளையில் அல்ல சொர்க்கம் படைக்கப்படுவது, சொர்க்கம் படைக்கப்பட்டு விட்டது, நரகம் படைக்கப்பட்டு விட்டது, ஆனால் இன்னும் திறக்கப்படவில்லை. சுவர்க்கம் இன்னும் திறக்கப்படவில்லை. படைக்கப்பட்டு சுவர்க்கம் இருக்கிறது, அலங்கரிக்கப்பட்டு. அப்படி என்றால் நீங்கள் கேட்கலாம், நமது மூதாதையர்கள் எல்லாம் மௌத்தாகினவர்கள் எங்கு சென்று விட்டார்கள்? யாரும் சொர்க்கம் போகவில்லை, எல்லோருமே ஆலமுல் பர்சக்ல் இருக்கிறார்கள். எவ்வாறு ஆலமு துன்யா உலக வாழ்க்கையோ, இரண்டாவது கட்டம் சகோதரர்களே ஆலமுல் பர்சக். ஆலமுல் பர்சக் முடிவடையும் எப்பொழுது தெரியுமா? சூர் ஊதுவதோடு தான் ஆலமுல் பர்சக் முடிவடையும். அது வரைக்கும் சகோதரர்களே ரூகுகளாக இருக்கிறார்கள். அப்ப ஹதீஸ்ல சொல்றாங்களே, கபர்ல சொர்க்கத்துடைய பூஞ்சோலை, சொர்க்கத்துடைய பூஞ்சோலையை தவிர சொர்க்கம் அல்ல. இன்பங்கள் கொடுக்கப்படும், இன்பங்கள் கொடுக்கப்படும், ஆனால் சொர்க்கத்துக்கு இன்னும் போகவில்லை யார். இன்று அசர் வரை மௌத்தானார்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம், காபீல் ஹாபீல் தொடக்கம், இன்று மக்ரிப் வரை அடக்கம் செய்தோமே, அவ்வளோ பேர்களுடைய ரூகுகளும் அடிக்கடி நாங்கள் பேசக்கூடிய ஒரு விடயம்தான், ஐந்து இடங்களில் இருக்கிறது. என் ரூகுகளை பற்றி விளங்குவதற்காக சொல்கிறேன். ஐந்து இடங்களில் தான் ரூகுகள் இருக்கிறது. முதலாவது சகோதரர்களே, நபிமார்களுடைய ரூஹ். நபிமார்களுடைய ரூஹ் இல்லியீன் என்ற இடத்தில் இருக்கிறது. அதை விட உயர்ந்த இடம் கிடையாது. ஒமா அதராக மா இல்லியூன் கிதாபும் மர்கூம் யஷ்ஹதுஹுல் முகர்ரபூன். இது முதலாவது இடம். இரண்டாவது இடம் சகோதரர்களே, ஷுஹதாக்களுடைய ரூஹ். அல்லாஹுடைய தீனுக்காக உயிரை கொடுத்தவர்கள்.
ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, இவர்களுடைய ரூஹுகள் சகோதரர்களே இரண்டாவது இடம் அல்லாஹுடைய அர்ஷிலே ஒரு கூடு இருக்கிறது, கனாதீல். அந்த கூட்டுக்குள்ளே தான் இந்த ரூஹுகள் இருக்கிறது. அல்லாஹ் அந்த ரூஹுகளை ஒரு பறவைக்குள் போட்டிருக்கிறார். அந்த பறவை சொர்க்கத்திலே சுத்தி சாப்பிட்டு கொண்டிருக்கும். அப்படியே தங்குவதற்காக அல்லாஹுடைய அர்ஷிலே போய் தங்கும். இது சுஹதாக்களுக்கு மாத்திரம். மூன்றாவது மூமீன்களுடைய ரூஹுகள். மூமீன்களுடைய ரூஹுகள் எங்கிருக்கிறது சகோதரர்களே? இவர்களை அல்லாஹ் மரங்களிலே வைத்திருக்கிறான், பறவைக்குள் போட்டு. அவர்களுக்கு சாப்பிட முடியாது, ஆனால் பறவைக்குள் மரங்களில் நின்று கொண்டிருக்கிறது. நாலாவது முஸ்லிம் பாவிகளுடைய ரூஹ். முஸ்லிமாக வாழ்ந்தார், அல்லாஹ்வை கணக்கெடுக்க இல்லை, குர்ஆனை கணக்கெடுக்க இல்லை. இவர்களுடைய ரூஹ், இவர்களுடைய ரூஹுகளுக்கு தண்டனை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை இமாம் புகார் ரஹிமஹுல்லா கிதாபுல் ஜனாயிஸுடைய பாடத்திலே பதிவு செய்கிறார்கள், கிதாபு தஅபீருடைய பாடத்திலும் ரெண்டு பாடத்திலும் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். சமுரத் இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், சொன்னார்கள், யாராவது கனவு கண்டீங்களா? சஹாபாக்கள் சொன்னார்கள், நாங்கள் யாரும் இன்று கனவு காணவில்லை யா ரசூலல்லாஹ். சொன்னார்கள், நான் ஒரு கனவு கண்டேன், ரெண்டு பேர் என்னை வந்து கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு நீண்ட ஒரு கனவை சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலை உடைக்கப்படுறத போல, ஒரு கம்பி எடுத்து அவர் தாடையில குத்தப்படுறத போல பல கனவுகளை பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரையும் பார்த்து கேட்டாங்க, இன்று இரவு பூர்த்தியாக எங்களுக்கு காட்டினீங்க, என்ன இதெல்லாம்? சொன்னாங்க, உங்களோட உம்மத்துடைய பாவிகளுடைய நிலைமை தான் இது. தொழாதவருடைய ரூ, வட்டி சாப்பிட்டவருடைய ரூ, ஜினா செய்தவருடைய ரூ, குர்ஆனை ஓதாதவருடைய ரூ, இந்த ரூகுகள் எல்லாம் சகோதரர்களே சூர் ஊதப்படும் வரை தண்டனை தான் ஆலமுல் பர்சகில். இது நாலாவது ரூ.
ஐந்தாவது ரூ சகோதரர்களே, காஃபீர்கள் பாவம், இவர்களுடைய ரூஹ்கள் எல்லாம் சிஜ்ஜீன் என்ற ஜெயில் இருக்கிறது. இது ஏழு பூமிக்கு கீழ் இந்த ஜெயில் இருக்கிறது. கல்லா இன்ன கிதாபல் ஃபுஜ்ஜாரி லஃபீ சிஜ்ஜீன் வமா அத்ராக மா சிஜ்ஜீன். சிஜ்ஜீன் என்றா என்னன்னு தெரியுமா அவங்க? சிஜ்ஜீன் என்றாலே ஜெயில், சிஜின். இந்த ஐந்து இடங்கள்ல தான் ரூஹுகள் இருக்கிறது. முதலாவது யார் ரூ? நபிமார்களோட எங்க இருக்குது? இல்லீன்ல. ரெண்டாவது ஷுஹதாக்குடைய ரூஹ் எங்க இருக்குது? அல்லாஹுடைய அர்ஷ்ல கூட்டுல இருக்குது. மூணாவது மூமின்களுடைய ரூஹ் எங்க இருக்குது? மரங்கள்ல இருக்குது, பறவைக்குள்ள இருக்குது. நாலாவது முஸ்லிம் பாவிகளுடைய ரூஹ் எங்க இருக்குது? தண்டனையில் இருக்குது. ஐந்தாவது ரூஹ் காஃபிருடைய ரூஹ், இது ஜெயிலில் இருக்குது. சரி, இப்ப சூர் ஊதப்படும். சூர் ஊதப்பட்டதற்கு பிறகுதான் நிகழ்வுகள் தொடங்கும், ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும். அன்றைக்கு தான் நாங்க வெல்ற நாள். எல்லாரும் கேட்கிறாங்க, முஸ்லீம்கள் எப்ப வெல்றது? நாங்க வெல்ற நாள் எப்ப? நீங்க தோக்குற நாள். காஃபிர்களே, நீங்க தோக்குற நாள், நாங்க வெல்ற நாள். சூரா சஜிதா ஓதுறோமா இல்லையா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும்? وَيَقُولُونَ مَتَى هَذَا الْفَتْحُ إِن كُنتُمْ صَادِقِينَ. நீங்க உண்மையாளர்களாக இருந்தா நீங்க எப்ப வெல்றது கேட்கிறாங்க. நபியே சொல்லுங்க, قُلْ يَوْمَ الْفَتْحِ لَا يَنْفَعُ الَّذِينَ كَفَرُوا إِيمَانُهُمْ وَلَا هُمْ يُنظَرُونَ فَأَعْرِضْ عَنْهُمْ وَانْتَظِرْ إِنَّهُمْ مُنْتَظِرُونَ. நபியே சொல்லுங்க, நாங்க வெல்ற நாள் இருக்குதே, உங்களுக்கு எந்த விதமான லாபமும் கிடைக்காத நாள். அந்த நாள் வரும் சகோதரர்களே. அந்த நாள் வந்தால் முதல் முதலாக சொர்க்கத்துல நுழைகிறது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ற பாபுடைய பேர் சிஃபத்துல் ஜன்னah, சொர்க்கத்துடைய தன்மைகள். ஏனென்றா சொர்க்கத்தை பற்றி பேசுறதாக இருந்தா சொர்க்கத்துடைய அமல்கள் வேறு, சுவர்க்கத்துடைய தன்மைகள் என்றால் என்ன? உதாரணமாக ஒரு ஜனாதிபதியுடைய மாளிகை இருக்குது. என்ன எங்கட வீடு எல்லாத்தையும் சொர்க்கத்துக்கு ஒப்பிடவே இயலாது, விளங்கப்படுத்தையும் கஷ்டம். ஜனாதிபதி மாளிகை இருக்குது உதாரணமாக.
ஜனாதிபதியுடைய மாளிகைகளுக்கு போயிருப்பீங்க, சில நேரம் பழைய மன்னர்கள் வாழ்ந்த கோட்டைகளுக்கெல்லாம் போயிருப்பீங்க. இந்த மாளிகைக்கு போறதுக்கு முன்னால மாளிகையுடைய கதவு வேற, மாளிகையில் வரக்கூடிய வாடை வேறு. அந்த மாளிகையுடைய கோட்டை வருவதற்கு முன்னால் உள்ள கார்டன் அது வேறு. வீட்டுக்கு முன்னால சின்ன ஒரு காஃபி ஷாப் இருக்கும், கோப்பி குடிக்கிறதுக்கு, அது வேறு. உள்ளே நுழைந்தால் புர்னை சுல்தானுடைய மாளிகை கிட்டத்தட்ட அறுநூறு அறைகள். உலகத்திலே புர்னை சுல்தானுக்கு இவ்வாறென்றால் சொர்க்கத்துடைய மாளிகை எவ்வாறு இருக்கும்? மாளிகைக்குள் உள்ள ஒவ்வொரு ஜாவியாக்கள், ஓரங்கள், மாளிகையில் உள்ள கட்டில்கள், மாளிகையில் உள்ள கோப்பைகள், மாளிகையில் இருக்கும் பழங்கள், சாப்பாடு ஏரியா வேற, மாளிகையில் இருக்கும் பெண்களுடைய சிஃபாத் வேற, மாளிகையில் இருக்கும் பிள்ளைகளின் தன்மைகள் வேற. அந்த மாளிகையில பெனியன் டிஷர்ட்டோடையா போய் இருக்கிறது சொர்க்க மாளிகையில. மாளிகையில் நுழையும் பொழுது உடுப்பு வேற, மாளிகையின் சீப்புகள் வேறு, மாளிகையின் அத்தர்கள் வேறு. சகோதரர்களே, இதுக்கு பேர் தான் சிஃபத். சிஃபத் என்றால் என்ன? இதை படிச்சு கொடுத்தால் முஸ்லீம்கள் அமல் செய்வதை ஆர்வமாக செய்வார்கள். அமல். உதாரணமாக எங்களுக்கு தெரிந்த சூறாக்கள் இருக்கிறது குர்ஆனிலே. சூரத்துல் வாக்கியா சொர்க்கத்தை பத்தி, சூரத்துர் ரஹ்மான் சொர்க்கத்தை பத்தி, அப்படியே கீழே வாங்க. வெள்ளிக்கிழமை ஓதுவாங்களே சூரத்து தஹர், சூரத்துல் இன்சான் தனி சொர்க்கத்தை பத்தி, சூரத்துல் நபா சொர்க்கத்தை பத்தி, சூரத்துல் காஷியா சுவர்க்கத்தை பத்தி. சகோதரர்களே, அப்படியே சூரத்துல் பையினா அது என்ற சொர்க்கத்தை பத்தி, அப்படியே மேல போனீங்கண்டா சூரா ஜுமர் சொர்க்கத்தை பற்றி, சூரா கஹுஃப் சொர்க்கத்தை பற்றி, சூரா யாசீன் சொர்க்கத்தை பற்றி. சகோதரர்களே, சூரா சஜிதாவிலும் சொர்க்கத்தை பற்றி. ஒவ்வொரு சூறாவில் ஒவ்வொரு விடயத்தை அல்லாஹ் சொல்றார்.